Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல பாட்டி சொன்ன கதை ஒன்று தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி சொன்ன கதை. எங்கள் பாட்டி கதை சொல்வதில் வல்லவர். நாங்கள் இரவு உணவு உண்டபின் அவரை கதை சொல்லுமாறு கேட்போம். அவர் அறிவு மிகுந்த கதைகளை எனக்கும் எனது தம்பி தங்கைக்கும் சொல்லி வருவார். ஒரு நாள் அவர் எங்களுக்கு கூறிய கதை இது. ஓர் ஊரிலே ஒரு விவசாயி சிறிய வெள்ளரித் தோட்டம் ஒன்றை உண்டாக்கி இருந்தான். அதனை அவன் கண்ணும் கருத்துமாய் பேணி வந்தான். சிறிது நாட்களில் வெள்ளரிக் கொடிகள் எல்லாம் நன்றாய் பூத்துக் குலுங்கின. பிஞ்சுகள் வெளிவரத் தொடங்கின. இதனைக் கண்ட விவசாயி மிகவும் மகிழ்வடைந்தான். விவசாயியைப் போலவே பக்கத்து மரக்கிளையில் இருந்த காகம் ஒன்றும் இந்த வெள்ளரிப் பிஞ்சுகளைக் கண்டு மிகவும் களிப்படைந்தது. இன்னும் பல நாட்களுக்கு நான் உணவு தேடி ஊரெல்லாம் அலைய வேண்டியதில்லை. இந்த வெயில் காலத்தில் கஷ்டப்படாமல் வெள்ளரிக்காய்களை சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று மனதில் எண்ணிக்கொண்டது. அதன்படி தினமும் வெள்ளரிப் பிஞ்சுகளை சாப்பிடுவதை விட மிக அதிகமான பிஞ்சுகளை சேதப்படுகிறது. தினமும் வெள்ளரிப் பிஞ்சுகள் நாசமாக்கப்படுவதை கண்ட விவசாயி பெரும் கவலை கொண்டான். காகத்தைப் பிடிக்க பலமுறை முயன்றும் அந்த பொல்லாக் காகம் தப்பித்துக் கொண்டே வந்தது. கடைசி கடைசியாக கருப்பு நூலால் செய்த சுருக்கு கண்ணிகளை பல இடங்களிலும் வைத்து சென்று விட்டான்.
சென்று விட்டான். இது என்னன்னு மாத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகாலையிலே அந்த காகம் வந்து வெள்ளரி பிஞ்சுகளை சாப்பிட ஆரம்பித்தது. சடுதியாக இரண்டு கால்களும் நூலில் மாட்டிக்கொண்டன. காகத்தினால் பறக்க முடியாமற் போய்விட்டது. சிறிது நேரத்தில் விவசாயி தன் தோட்டத்தை பார்க்க வந்தான். அவன் அவன் வருவதை ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல அவன் போட்டுக்கோங்க. அவன் வருவதை கண்ட காகம் தன் ஆயுள் இன்றோடு முடிந்து விடுமோ என்று அஞ்சியது. கடைசியாக ஒரு தந்திரம் செய்து பார்ப்போம் என எண்ணி இறந்த மாதிரி கிடந்தது. கண்ணியிற் சிக்கிய காகத்தை விவசாயி அருகில் சென்று பார்த்தான். காகம் இறந்து கிடந்ததைக் கண்டு அதன் கால்களில் உள்ள நூல்களை வெட்டி கையில் எடுத்து இன்றோடு ஒழிந்தாய் என்று மகிழ்வோடு அருகிலுள்ள வாய்க்காலுக்குள் எறிந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல எறிந்தான்னு மாத்திக்கோங்க. இதுதான் சமயம் என்பதறிந்த காகம் கீழே விழுமுன் திடீரென பறந்து மரக்கிளையில் உட்கார்ந்தது. விவசாயியை பார்த்து கா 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 என்று பல முறை கிண்டலாக கரைந்தது. காகத்தால் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு விட்டேனே என்று அவன் அவன் இந்த இடத்துல அவன் அவன் வெட்கமும் துக்கமும் அடைந்தான். இந்த இடத்துல அடைந்தான் அடைந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல சேனல் அவைலபிளா இருக்கு. நீங்க ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.